Hi, this is Mix Multi Media. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப கொடூரமான, நாட்டிற்கே வந்து ஒரு வெட்கக்கேடான விஷயம், சந்தீப் ராய் மர்டர் ரேப் கேஸ் பற்றி. அந்த murder rape case murder rape கேஸ்னால் பாலியல் பலாத்காரம் செய்து ஒரு பெண்ணை கொன்றிருக்கிறான் சந்தை சந்தீப் ராய் அப்படி என்று குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. அந்த சந்தீப் ராய் யார் என்று கல்கட்டா போலீசார், சிபிஐ அனைத்து விதமாகவும் விசாரித்து கொண்டிருக்கிறது. இதன் பின்பு என்ன அஹ், பின்புலம் இருக்கிறது, என்னென்ன நடந்திருக்கிறது என்பதற்காக என்பதாக அஹ், இந்த இந்த விசாரணை அதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இது எப்படி நடந்தது அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். அதாவது சந்தீப் ராய் வந்து கர் என்ற ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு. அவரோட அவர் நண்பரோட போகிறாரு. அவர் நண்பர் நண்பருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படி என்பது என்று கூறி போகிறாரு. அவர் போயிட்டு வெளியே வராரு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு வெளியே திருப்பி வெளியே போயிடுவோம் அப்படின்னு சொல்லி போகிறாரு. எங்கே போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, கொல்கத்தாவில் சோனாகாட்சி அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். கவர்மெண்ட் அப்ரூவலோடு நடக்கிற ஒரு கவர்மெண்ட் அப்ரூவலோடு நடக்கிற ஒரு பாலியல் தொழில் வந்து அந்த ஊரில் கல்கட்டாவில் நடந்துட்டுருக்கு. அங்கே போகிறாரு. அங்கே போகும்போது அவர் வந்து பாலியல் க்கு வந்து ஈடுபடலை. அவரோட நண்பர் வந்து பாலியல் இதில் வந்து ஈடுபடுறாரு. ஈடுபட்டுட்டு இருக்கும்போது இவர் வெளியே நின்றுட்டு இருக்காரு. இவர் வந்து அங்கே பாலியலில் வந்து ஈடுபடலை. ஆனால் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவருடைய காதலி ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது சொல்கிறாரு, உன்னுடைய நிர்வாண படத்தை வந்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அந்த பெண்மணி, அதாவது இவர் சஞ்சய் சந்தீப் ராயோட காதலி வந்து அதை வந்து வீடியோ பிடிச்சும் படம் பிடிச்சும் அந்த நிர்வாண படத்தை வந்து ராய்க்கு வந்து அனுப்புகிறாங்க அனுப்புகிறாங்க. உடனே வந்து திருப்பி என்ன பண்ணுறாங்க, சோனாகாட்சியிலேருந்து வெளியேறி சீத்தல்னு ஒரு இதே மாதிரி ஒரு பாலியல் இது இருக்குது, அங்கேயும் போகிறாங்க. கர் மருத்துவமனையிலேருந்து வெளியேறி நேராக சோனாகாட்சிக்கு போகிறாங்க. சோனாகாட்சி எந்த இடம் பார்த்தா எல்லாருக்குமே தெரியும். கல்கத்தாவில் கவர்மெண்ட் அப்ரூவலோட வந்து பாலியல் தொழில் நடக்கிற அந்த இடம். அந்த இடத்துக்கு போகிறாங்க. சஞ்சய் ராயும் அவங்களோட நண்பரும். அங்கே போய் பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து எந்த இதுலையும் நாட்டம் இல்லாததுனால அந்த இடத்த வந்து கா விட்டு வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்துட்டு என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா, சீத்தல்னு ஒரு அதே மாதிரியே சோனாகாட்சி மாதிரி கல்கத்தாவில் ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து முடிவு பண்ணுறாங்க. உடனே அந்த இடத்துக்கு போகிற வழியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து மது அருந்துறாங்க. மது வந்து அருந்துறது எல்லாமே வந்து கேமராவில் பதிவாயிருக்கு. உடனே திரும்பி அந்த இடத்த விட்டு கிளம்பி போகும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு யாருன்னே தெரியாத ஒரு பெண்மணி ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது அந்த பெண்மணியோட பாலியல் வன்கொடுமை வந்து அவங்கள பண்ணுறாங்க. அது வந்து பதிவாகிருக்கு கேமராவில். அங்கேருந்து நேராக சீத்தலுக்கு போகிறாங்க. சீத்தல் அங்கே போய் அங்கே உள்ள பெண்மணியோட, அதாவது பாலியல் நட நடக்கிற நடத்துகிற பெண்மணியோட அவரோட சந்தீப் ராயோட நண்பர் வந்து உல்லாசமாக இருக்கார். இவர் வந்து உல்லாசமாக இருக்க விரும்பலை அப்படிங்கிறதுனால, இல்லை எதுவுமே பிடிக்கலை அப்படிங்கிறதுனால வெளியே நின்றுட்டுருக்காரு. உடனே அவர் காதலி ஞாபகம் வருது. அவர் காதலிக்கு வந்து அழைப்பு கொடுத்து ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது ராய் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடனே உன்னுடைய நிர்வாணமான ஒரு ஃபோட்டோவும் வீடியோவும் அனுப்பு எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே இவர் வந்து அந்த பெண்மணியை பெண்மணிக்கு கேட்ட மாதிரி அந்த பெண்மணியும் வந்து இதுக்கு அவங்க அவங்களுடைய நிர்வாண ஃபோட்டோவையும் நிர்வாண வீடியோவையும் அனுப்புகிறாங்க. உடனே அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பி திருப்பி ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு அங்கே என்ன நடந்தது மர்மம் அப்படிங்கிறது தெரியலை. உடனே வந்து அங்கே வந்து அதாவது எம்எஸ் படிக்கிற எம்டி படிக்கிற ஒரு பொண்ணு வந்து தனித்தனி அறைகள் தூங்குறதுக்கு இல்லை அப்படின்னாலும் ஆடிட்டோரியத்தில் வந்து தூங்குறாங்க. ஒரு சஞ்சய் ராய் போகிறது வந்து அந்த ஆடிட்டோரியத்தில் போகிறது வந்து கவர் ஆகிருக்கு. அந்த கவர் ஆகிருக்கிற வீடியோ வந்து போலீஸார் வந்து தன்னுடைய வசப்படுத்தி இப்போ வச்சுருக்காங்க. ஏன்னா உள்ளே என்ன நடந்ததுங்கிறது தெரியலை. ஆனால் இது வந்து அதுக்கப்புறம் வந்து அவரை வந்து விசாரணையில் இது எல்லாமே தெரிய வருது. அவரை வந்து காவல்துறை வந்து கைது பண்ணி அவரை வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் மேலே நிறுத்துகிறாங்க. அவங்க வந்து நீதிமன்ற காவல் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் உயர் நீதிமன்றம் போது உயர் நீதிமன்றத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஞ்சய் ராய் வழக்கை வந்து ஒரு தனி ஒரு இந்த இந்திய நாட்டின் வந்து தலை தலை குனிய வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இது வந்து பெண்களுக்கு எதிராக அடிக்கடி எல்லா மாநிலங்களிலும் இதேபோல் நடந்து கொண்டிருக்கிறது. நிர்பயா வழக்கு வந்து மிகவும் பெரிய ஒரு அதிர்ச்சியை இந்தியாவில் ஏற்படுத்துது. அதே போல் இது சஞ்சய் ராய் வழக்கும் அதே மாதிரி தான். என்ன இது என்ன பண்ணுறாங்கன்னா சிபிஐக்கு மாற்றி சிபிஐ உத்தரவு போடுறாங்க. பாலிகிராமின்னு சொல்லி ஒரு டெஸ்ட்டு பண்ண சொல்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னு சொன்னால் வந்து உண்மை கண்டறிதல் வழக்கு. அந்த உண்மை கண்டறிதல் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி சிபிஐட்ட உயர் நீதிமன்றம் சொல்லுது. உச்ச நீதிமன்றம் இதை வந்து சுவமோட்டோவா தன்னிச்சையாக இந்த வழக்கை எடுத்து வெஸ்ட் பெங்கால் அரசை வந்து மிகவும் கடுமையாக சாடுகிறது. சிபிஐ வந்து இப்போ வந்து பாலிகிராமி, அதாவது அவர் என்ன செஞ்சார் அப்படிங்கிறத பாலிகிராமியில் வந்து அவரே வந்து கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுப்பார். அந்த ஒரு இதை வந்து பண்ண சொல்கிறாங்க. அதை பண்ண சொல்லும் போது தான் இந்த இதை சொல்கிறாங்கிறது. அவர் எல்லா விஷயத்தையும் சொல்கிறார், என்ன நடந்தது அப்படிங்கிறது. அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு வந்தது, அங்கேருந்து போய் மது அருந்தினது, அங்கேருந்து போய் நம்ம சோனாகாட்சிக்கு போனது, சோனாகாட்சியில் எதுவும் உல்லாசமாக ப இல்லை அப்படிங்கிறதுனால வந்து சீட்டல்னு ஒரு உல்லாச ஏரியாவுக்கு போனது, அங்கே பெண்ணோடு அவர் நண்பர் தொடர்பு கொண்டது, அதன் பின்பு அவர் வந்து அவருடைய காதலியிடம் இது பண்ணது, பேசினது, நிர்வாண படம் அனுப்பியது, அதன் பின்பு வந்து அவர் அங்கே அங்கேருந்து திரும்பி போனது. ஒரு நா காலை நாலு மணி போல் வந்து ஆஸ்பத்திரி, அதாவது என்ன ஆஸ்பத்திரினா கர் மெடிக்கல் காலேஜ் அண்டு ஹாஸ்பிட்டல் என்ன இதுக்கு போனது. அங்கே ஆடிட்டோரியத்தில் படுத்திருந்த அந்த பெண்ணை வந்து பாலியல் துன்பம் செய்தது எல்லாவற்றையும் வந்து அந்த பாலிகிராமி இதில் வந்து உண்மை கண்டறியும் இதில் சொல்லியிருக்காரு. என்ன இதை வச்சு இப்போ இந்த வழக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. பெண்களுக்கு இன்னமும் வந்து நிறைய இடத்துல வந்து அடிமைப்பட்டு தான் கொண்டிருக்கிறார்கள். அதனால் வந்து பெண்கள் வந்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் அரசாங்கம் பெண்களுக்கு. பெண்களும் உஷாராக இருக்க வேண்டும். அவர்களும் தற்காப்பு கலைகள் செய்து கற்றுக்கொண்டு மிகவும் சிறப்பாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி வழக்கு வந்து ரொம்ப வந்து இந்தியாவை இந்த வழக்கு ரொம்பவும் உலுக்கிடுச்சு. அதாவது ஒரு ஒரு பக்கம் பொலிட்டிக்கல் போராட்டம் நடக்கு, ஒரு பக்கம் வந்து தன்னார்வலர் போராட்டம் நடக்கு, ஒரு பக்கம் வந்து பல மக்கள் போராடுறாங்க, மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட் போராடுறாங்க. வெஸ்ட் பெங்காலில் வந்து பெரிய பூகமே வெடித்து வந்துட்டு இருக்கு. அந்த ஆட்சி மம்தா பானர்ஜி ஆட்சியை கலைக்க சொல்கிற அளவுக்கு வந்து இந்த வழக்கும் இந்த பாலியல் மற்றும் கொடுங்குற்றமான கொலை இதை வந்து சஞ் சஞ்சய் ராய் செய்திருக்கிறார். இதை போன் இதை போன்று எப்பவும் இனி இந்தியாவில் வந்து எந்த வழக்கும் எந்த சம்பவமும் எந்த வழக்கும் வராது என்று நம்பிக்கையோடு எல்லாரும் இருக்க வேண்டும். அதைப்படி நடக்க வேண்டும். அரசாங்கம் இ- இதை வந்து செய்ய வேண்டும். இது தனி மனித ஒழுக்கம். இது தனி மனிதன் ஒழுக்கமாக இருந்தால்தான் மட்டும் இதை வந்து செயல்படுத்த முடியும். அரசாங்கம் மற்றும் இதை கட்டுப்படுத்த முடியாது. தனி மனித ஒழுக்கம் மிகவும் அவசியம். நன்றி, வணக்கம்.